வணக்கம் நண்பர்களே, பாபா தமிழ் சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்கள் அத்தனை பேர்களையும் சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே தர இருக்கின்ற விளையாட்டு தகவல் என்னவென்று சொன்னால், அதாவது இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து அணிகளுக்கான இரண்டு போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய இரண்டாவது போட்டி இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்றது. பல சுவாரஸ்யமான தகவல்கள், குறிப்பாக இலங்கை அணியில் யார் யார் விளையாட இருக்கின்றார்கள் என்பது தொடர்பான தகவல் எல்லாம் இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கிறேன். அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை அணியினுடைய தற்போது டெஸ்ட் நம்பகத்தன்மை மிகுந்த சுழல் பந்து வீச்சாளராக இருக்கக்கூடிய பிரபாத் ஜெயசூரி ஐசிசி தரவரிசை பட்டியலே முன்னேறி இருக்கின்றார். இது தொடர்பாக நான் தர இருக்கிறேன். அதை போன்று இன்றைய தினம் விளையாட இருக்கின்ற இந்த காலி சர்வதேச மைதானத்தில் எத்தனாவது டெஸ்ட் போட்டி, குறிப்பாக இலங்கையிலே அதிகபட்ச டெஸ்ட் போட்டிகள், இன்டர்நேஷனல் டெஸ்ட் போட்டிகள் விளையாட மைதானங்களில் ஒன்று எது என்பது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் இந்த காணொலியிலே பார்க்க இருக்கிறோம். அதுக்கு முன்பதாக நீங்க இந்த காணொலியை பார்த்து கொண்டிருக்கின்றீர்களாக இருந்தால் கண்டிப்பா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க. அதே போல பாபா தமிழ் சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை இப்பதான் ஃபர்ஸ்ட் முறை பாக்குறீங்களா இருந்தா கண்டிப்பா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனையும் அப்படி ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்துள்ளும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்து நேர்காண முதலாவது டெஸ்ட் போட்டி காலி மைதானத்தில் இடம்பெற்றது. இந்த போட்டியிலே 64 ஓட்டங்கள் வித்தியாசத்திலே இலங்கை அணியினர் வெற்றி வாகை சூடியிருந்தார்கள் என்பது குறிப்பிடத்தக்க இரண்டாவது டெஸ்ட் போட்டி காலி சர்வதேச மைதானத்திலே தான். இந்த போட்டியும் இன்றைய தினம் சரியாக 10 மணி அளவிலே இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய, அதிகாலை 10 மணி அளவில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கின்றது. அந்த வகையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த டெஸ்ட் போட்டிக்காக வேண்டி இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஒரு நாளுக்கு முன்பதாகவே அறிவிக்கப்பட்டது. உத்தியோகபூர்வமான அணி இதுதான் என்பதாக அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இலங்கை குழாத்திலே புதிய அறிமுக வீரர் ஒருவர் இலங்கை குழாத்தில் இணைக்கப்பட்டிருக்கின்றார். இவர் ஸ்பின்னர் சுழல் பந்து வீச்சாளர். அதே போன்று இவர் ஆஃப் ஸ்பின்னர் சுழல் பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கிறது. மற்றபடிக்கு இலங்கை குழாம் அதே குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக லஹிரு குமாருக்கு பதிலாக ஒருவர் மாற்றீடாக இங்கிலாந்து டெஸ்ட் போட்டியிலே மிகச்சிறப்பான முறையிலே விளையாடிய வேகப்பந்து வீச்சாளர், அதே போன்று இடதுகை துடுப்பாட்ட வீரர், சகல்துறை வீரருமாக இருக்கக்கூடிய மிலான் ரத்நாயக்க அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார் என்பது குறிப்பிடத்தக்க. அந்த வகையில் இலங்கை குழாத்தினை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால், இலங்கை குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் திமுத் கருணாரத்னா, அதே போன்று பத்து டிசங்க, அதே போன்று தினேஷ் சந்திமல், ஐச்சலோ மேத்யூஸ், கமிந்து மெண்டிஸ், தனஞ்சய டி சில்வா அணியினுடைய தலைவர், அதே போன்று குசல் மெண்டிஸ் அணியினுடைய விக்கெட் காப்பாளராக இருக்கின்றார். அதே போன்று மிலான் ரத்நாயக்கவை அணிக்குள் இணைத்திருக்கின்றார்கள். பிரபா ஜெயசூரி, அதே போன்று நிசான் பீரிஸை அணிக்குள் இணைத்திருக்கின்றார். இவர் 2018ஆம் ஆண்டு அறிமுகமாக இருந்தால், ஆனால் அறிமுகமாகவில்லை. அவருக்கு வாய்ப்பு கிடைத்தது. அதற்கு பிற்பாடு அவருக்கு சந்தர்ப்பம், அதாவது அணியில் விளையாடக்கூடிய சந்தர்ப்பம் கிடைக்கப்பெறவில்லை. இது நான்காவது தடவை. ஆனால் இம்முறை அவர் அணிக்குள் விளையாட இருக்கின்றார். அதாவது உத்தியோகபூர்வமாக இலங்கை கிரிக்கெட் சபையின் மூலமாக அறிவிக்கப்பட்டு விட்டார்கள். இதுதான் இந்த நியூசிலாந்துக்கு எதிரான விளையாட இருக்கின்ற இரண்டாவது போட்டியில் விளையாட இருக்கின்ற அணி விவரம் என்பதை அறிவித்திருக்கின்றார்கள். அந்த வகையிலே நிசான்பீரிஸ் அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார். இவர் ஒரு ஆஃப் ஸ்பின்னர் பந்து வீச்சாளர் என்பது குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு. அதே போன்று இவருக்கு பதிலாக இவரை, அதாவது ரமேஷ் மெண்டிஸை நீக்கிவிட்டு தான் இவரை அணிக்குள் கொண்டு வந்திருக்கின்றார். ரமேஷ் மெண்டிஸா இவரா என்று பார்க்கும் பொழுது இவர் கொஞ்சம் ஓட்டங்களை குறைவாக கொடுக்கக்கூடிய ஒரு பந்து வீச்சாளராக இருக்கின்றார். எனவே இவரை அணிக்குள் இணைத்திருக்கின்றார்கள். அதே போன்று எப்பொழுதுமே இலங்கையினுடைய வேகப்பந்து வீச்சாளர், டெஸ்ட் அணிக்கு பொருத்தமான வேகப்பந்து வீச்சாளர் அசித்த பெர்னாண்டோ ஆகியோர் தான் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்பட்டிருக்கின்றார்கள். இந்த போட்டி இன்றைய தினம் சரியாக 10 மணி அளவில் இடம்பெற இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் மற்றும் ஒரு விடயமாக இருக்கின்றது. அதாவது இலங்கை அணியினுடைய சுழல் பந்து வீச்சாளராக ஒரு காலத்திலே ரங்கன ஹேரத் இடது கைக்கு பேர் போன மிகச்சிறந்த ஒரு இடது கை சுழல் பந்து வீச்சாளர். அதே போன்றுதான் தற்பொழுது பிரகாசித்து வந்து கொண்டிருக்கின்றார் இலங்கை அணியினுடைய தற்பொழுது சுழல் ஜாம்பவானாக இருக்கக்கூடிய பிரபாத் ஜெயசூரிய. இவர் டெஸ்ட் போட்டிகளுக்கு மாத்திரம் விளையாடி கொண்டிருக்கின்றார். ஆனால் ரங்கன ஹேரத் ஒரு நாள் T20 போட்டிகளில் கூட அறிமுகமாக இருந்தால் பிரபாத் ஜெயசூரி தற்பொழுது ICC test தரவரிசை பந்துவீச்சு பட்டியலிலே தற்பொழுது பிரபாத் ஜெயசூரி டாப் 10க்குள், அதாவது 10, 6 1லிருந்து 10க்குள் அவர் இடம் பிடித்திருக்கிறார். குறிப்பாக 8வது இடத்திற்கு இவர் வந்திருக்கின்றமை குறிப்பிடத்தக்க இது இலங்கை ரசிகர்களுக்கு ஒரு சந்தோஷமான ஒரு செய்தியாக இருக்கும். அதே போல நாங்கள் மற்றொரு விடயத்தை நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இலங்கையிலே அதிகூடிய டெஸ்ட் போட்டிகள் விளையாடிய ஒரு மைதானமாக, அதாவது இன்றைய தினம் விளையாட இருக்கின்ற இந்த இலங்கை வெர்சஸ் நியூசிலாந்திற்கான போட்டியோடு காலி சர்வதேச மைதானம் மாறி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்க கூடிய. அதாவது இன்டர்நேஷனல் போட்டிகள் குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் SSC ground தான் அதிகபட்சமாக டெஸ்ட் போட்டி, அதிகபட்சமாக சர்வதேச டெஸ்ட் போட்டிகளாக 45 டெஸ்ட் போட்டிகள் விளையாடி இருக்கின்றன, விளையாடப்பட்டிருக்கின்றன. ஆனால் அதற்கு சமன் செய்த போட்டியாக இருந்தது. ஆனால் இன்றைய தினம் இடம்பெற இருக்கின்ற போட்டியோடு அதிகமாக டெஸ்ட் போட்டிகள் விளையாடிய மைதானங்களில் முதல் மைதானமாக இருக்கின்றது. இலங்கையினுடைய மிக அழகான ஒரு மைதானமாக இருக்கக்கூடிய, எழில் மிகுந்த இயற்கை எழில் மிகுந்த கடற்கரையோரமாக இருக்கக்கூடிய மைதானமாக இருக்கக்கூடிய இந்த காலி சர்வதேச மைதானம் மாறி இருக்கின்றமை குறிப்பிடத்தக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. பொறுத்திருந்து பார்ப்போம் போட்டிகள் எப்படி அமைய போகின்றது என்பதாக. போட்டிகள் நிறைவடைந்த பிற்பாடு ஸ்கோர் விவரங்களை உங்களுக்கு உடனுக்குடன் தர நான் காத்துக் கொண்டிருக்கிறேன். இதே போன்று மற்றொரு காணொளியோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.